ஆன்மீகத்தில் எந்த தனிப்பட்ட நம்பிக்கையை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. ஆன்மீகத்தில் ஒட்டுமொத்தமாக எப்படி வந்து எல்லோரும் சமூகமாக இருக்கணும், எப்படி மக்கள் வந்து அமைதியாக இருக்கணும், இப்படி பற்றி தான் வந்து ஆன்மீகத்தில் வந்து பேசுகிறாங்க. ஆனால் இப்போ பேசப்பட்டது ஆன்மீகமே கிடையாது. இப்போ பேசப்பட்டது வந்து அவர் நம்பிக்கை, அவர் நம்பிக்கை. இப்போது ஒருத்தர் இறந்து போகிறாரு, அறிவியல் என்ன சொல்லுது? உடம்பை கொண்டு போயிட்டு மருத்துவ பரிசோதனை கொடுத்துரு, மருத்துவ ஆய்வுக்கு கொடுத்துரு, இனி அந்த உடலில் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லுது. கொண்டு போயிட்டு மருத்துவ ஆய்வுக்கு கொடுக்குறோம், இல்லை புதைக்கிறோம், எரிக்கிறோம், ஏதோ ஒன்று செய்கிறோம். ஆனால் மத நம்பிக்கையில் ஒவ்வொரு மதத்தில் ஒரு ஒரு மாதிரி நம்பிக்கை இருக்கும்போது சில பேர் என்ன நம்புகிறாங்க, புதைச்சிட்டோம்னா கடவுள் வந்து தட்டி எழுப்பி கூப்பிட்டு போவார், அவர் கூப்பிடுற வரைக்கும் அவர் தூங்கிட்டு இருக்கார். இது எகிப்தர் காலத்தில் பிரமிட்ஸ்ன்னு சொல்கிறோமே, அப்படி பிரமிட்ஸ் கட்டப்பட்டது கூட அந்த மன்னர்கள் வந்து ஒரு காலத்தில் எழுந்துருவாங்க. இப்போ எழுந்தால் அவங்களுக்கு பசிக்கும்ல, அதனால் அவங்க சாப்பிட்ட சாப்பாடு, உடுத்த உடை இதெல்லாம் சேர்த்து வச்சு புதைக்கிற ஏற்பாடு ஆதி காலத்தில் இருந்தது. இப்போது அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை இன்றைக்கு புதைக்கிறவங்க கிட்ட கடவுள் வந்து கூப்பிட்டுட்டு போவார், அது வரைக்கும் ஒரு தூங்கிட்டு இருக்கிறாரு, செத்து போனதாம நினைக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு நம்பிக்கை. இன்னும் சில பேர் என்ன நம்புறாங்க, இறந்துட்டார்ல, அப்போ இந்த ஆவி போயிடுச்சுல்ல, இந்த ஆவி இன்னொரு உடலுக்குள்ளே போகும், அப்போ மறுபிறவி எடுப்பாங்க அப்படின்னு இன்னொரு சாராரோட நம்பிக்கை. இதெல்லாம் நம்பிக்கை. இந்த நம்பிக்கை எப்படி நீங்கள் ஆன்மீகம்னு சொல்கிறீங்க? இந்த நம்பிக்கை எப்படி நீங்கள் பள்ளிக்கூடத்தில் போயிட்டு குழந்தைகிட்ட பேசலாம்? இந்திய அரசு சட்டம் மிக தெளிவாக சொல்லுது இல்லை, 51AH என்ன சொல்லுது? அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும்னு சொல்லுது இல்லை. உலகத்தில் மதம் சார்ந்த நாடுகள் இருக்கு, அந்த நாடுகளில் கல்வியல் செயல்பாடை பொறுத்த வரைக்கும் மதச்சார்பற்ற செயல்பாடு, கல்வியல் செயல்பாடுன்னு வந்துருச்சுன்னா கிடையாது. உலகம் வந்து ஸ்பெரிக்கல் ஷேப்புன்றோம், அது வந்து ஒரு மாதிரி உருண்டை வடிவத்தில் இருக்கும்னு சொல்கிறோம், அது அறிவியல் சொல்லுது. அது சுற்றுவதனால்தான், உலகம் சுற்றுவதனால தான் உங்களுக்கு காலையும் மாலையும் தோன்றுது, இது அறிவியல் சொல்லுது. ஆனால் மதம் என்ன சொல்லுது? உலகம் தட்டன்னு சொல்லுது. உலகம் தட்டன்னு சொல்கிற நூலை புனித நூல்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவர்கள் கூட வகுப்பறைக்குள்ளே வந்தால் குழந்தைகிட்ட என்ன சொல்லுவாங்க? உலகம் தட்டை கிடையாதுப்பா, அது வந்து ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்குப்பா, அது இப்படி தான் சுத்தும். அப்போது உலகம்தான் எதை சுற்றுது? சூரியனை சுற்றுது. ஆனால் மத நம்பிக்கை என்ன சொல்லுது? சூரியன் உலகத்தை சுற்றுவதை போல சொல்லுது. சூரியன் ஒரு நட்சத்திரம், அது சுத்தாது. இப்போ இதுதான் முரண்பாடு. அப்போது வகுப்பறையில் மாணவர்கள்கிட்ட இந்த முரண்பாடுலாம் கிடையாது. மாணவர்கள்கிட்ட அறிவியலை அறிவியலாக சொல்லி கொடுத்துட்றோம். அறிவியலை கற்றுக்கொண்ட மாணவர் அவர் நம்புகிற கடவுளை கும்பிடுறதும் கும்பிடாமல் இருக்கிறதும் அந்தந்த மாணவருடைய இஷ்டம்னு விட்டுடுறோம். இதுதான் வந்து உலகம் முழுக்க இருக்கிற நடவடிக்கை. அதைத்தான் இந்தியாவில் வந்து இத்தனை காலமாக பின்பற்றோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் கல்வி என்பது மதச்சார்பற்ற ஒரு நடவடிக்கையாக இது நாள் வரைக்கும் இதில் விஷமத்தனமாக சில பேர் உள்ளே புகுந்து ஆன்மீகம் என்ற பெயரில் நன்னெறி சொல்லித்தர்றேன், குழந்தைகள் நல்லவர்களாக வளரும். ஒரு ஒரு டீச்சரை என்ன எதிர்பார்ப்பாங்க? குழந்தைங்க நல்லவங்களாக வளரணும், அன்பை போதிக்கணும் அப்படி தான் நினைப்பாங்க. அப்படி போதிக்கிறேன்ற பெயரில் உள்ளே போய் அவங்கக்கிட்ட ஒரு விஷ விதைகளை இவங்க விதைத்திருக்கிறாங்க. இது மிகவும் அநாகரிகமான செயல். இது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த குறிப்பிட்ட நபர் இப்போது சமீபத்தில் நடந்த அந்த காணொலியை பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட நபர் மிகவும் வன்மத்தோடு வன்முறையோடு நடந்துக்கிறார். ஒரு உடல் மொழி, அவர் பேசுகிற பேச்சு, அவர் ஆசிரியரிடம் பேசுவது, அந்த குழந்தைகிட்ட பேசுறதுலாம் பார்த்தா அது ஒரு வன்முறை, ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணுறாரு. குழந்தைய மனநிலையை பதட்டத்தில் வச்சுட்டு நீங்கள் எப்படிங்க கருத்தை பேச முடியும்? அமைதியாக இருக்கும்போது தானங்க கருத்து சொல்ல முடியும். அப்போ அந்த குழந்தைகளிடம் அமைதியாக குழந்தைகளுடைய அளவில் நீங்கள் உரையாடலுக்கு பதிலாக நீங்கள் ஒரு வன்மத்தோட, ஒரு வன்முறையோட, ஒரு அதிகாரத்தை செலுத்துகிற துணியில் குழந்தைங்க கிட்ட சில தீய விஷயங்களை பதிய வைக்கிறதுன்றது மிகவும் மிகவும் ஆபத்தானதாக நான் வந்து பார்க்குறேன். அது வந்து அனுமதித்திருக்கக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக அரசு ஏற்றுக்கொள்ளணும்.